நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், குரோதி வருடத்தில் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, குரோதி வருடம்னா என்ன, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரோதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பகை, எதிரி, கடன் இந்த மாதிரி விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது, திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம், இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வரி அதிகரிக்கப்படுகிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும். தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும், தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த காலகட்டத்தில் அதனால் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது. அது இல்லாமல் விபத்துக்கள், நிலநடுக்கம், அது கடல் கொந்தளிப்பு, நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா, கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ கோயில்கள் கட்டுறது, வழிபாடுகள் அதிகரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, கோயில்களை சீரமைக்கிறது, அன்னாதானங்கள், மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது, படிப்பு தானம் வழங்குறது, படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமையுது. குரோதி வருடம் அப்படிங்கிறது 60 வருடங்களில் 38வது வருடமாக குரோதி வருடம் இருக்குது. இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்கார், சனி பகவான் தான் மந்திரியாக இருக்கார். இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது. ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களுக்கு நம்ம குரோதி வருடத்தின் பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் கும்பராசிக்கு ஆரம்ப காலத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். கும்பராசியை பொறுத்தவரை ஆரம்ப நிலையத்தில் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். கூட செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கிறார். மூன்றாம் அதிபதி, 3க்கும் 10க்கும் அதிபதி சேர்ந்திருக்கார். பொதுவாகவே சனி செவ்வாய் ஒரு ராசியில சேரக்கூடாது, அந்த ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா சுக்கிரன் உச்சமுங்க, நான்காம் அதிபதி உச்சம், 4க்கும் 8க்கும் அதிபதி வந்து என்ன ஆயிட்டாரு, உச்சம் ஆயிட்டார். 4க்கும் 9க்கும் அதிபதி உச்சமாயிட்டார். அடுத்து ராகு பகவான் 2ல, புதன் ஐந்தாம் அதிபதி வந்து 2ல, அதாவது 5க்கும் 8க்கும் உடையவர் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காங்க. இதுதான் உங்களோட கிரக நிலை. ஒன்றும் கன்ஃபியூஷன்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப தெளிவாகவே பார்த்துடலாம். ஏழரை சனி காலம் நடக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கும்பராசி நேயர்களை பொறுத்த வகையில் சனி பகவான் ராசியிலேயே இருந்து ஏழரை சனி காலம் நடக்கிறதுனால மனதில் இடம் புரியாத கவலை இருக்குது, உடல் சோர்வு இருக்குது, எதையும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இல்லை, தன்னம்பிக்கை இல்லை, ஒரு தைரியமின்மை, ஆமாம், மனக்குழப்பம், ஆமாம், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது இந்த காலகட்டத்தில். செவ்வாய் பகவான் மூன்றாம் அதிபதி வந்து சேர்ந்துட்டார், முயற்சி அதிபதியும் வந்து சேர்ந்திருக்காரு. அப்ப என்னத்தை இப்ப போனோம் செஞ்சோம் அப்படின்னு தள்ளி போடுற ஒரு குணம் இருக்கு. சோம்பேறித்தனத்தால் காலம் கழிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் 10ஆம் அதிபதியாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொழில் அமைஞ்சிருங்க. நீண்ட காலமாக எனக்கு தொழில் அமையலை, வேலை அமையலை அப்படிங்கிறவங்களும் அந்த காலத்தில் வேலை அமைஞ்சிரும். ஏற்கனவே வேலையில் இருக்கவங்க, ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க அதையே செய்யுங்க, புதுசாக எதையும் செய்ய வேண்டாம். ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணால் போதும். ஏழரை சனி காலத்தில் அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வாங்க. ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, வெளியில் பிரைவேட் நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களாம் அவசரப்பட்டு வேலையை விட்டுற வேண்டாம். இந்த காலத்தில் நீங்கள் வேலையை விட்டுட்டீங்கன்னா அப்புறம் வேலை கிடைக்காது. அதனால் பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலை அப்படியே பாருங்கள், வேலையை அப்படியே செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டு. இரண்டாம் இடத்துல இருக்க ராகு பகவான் குடும்பத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை அதிகமாக பேசிடாதீங்க, கவனமாக பேசுங்க. அதே போல் குழந்தைகளிடத்துல அன்பு செலுத்துங்க, மனைவி இடத்துலையும் அன்பு செலுத்துங்க. மனைவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவே கையாளுங்க. ஆமாம், குழந்தைகளையும் கவனமாக கையாளுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குரு சூரியன் உச்சம் பெற்ற சூரியன் இருக்காரு 3ஆம் இடத்துல. அவர் எத்தனாம் அதிபதினா 7ஆம் அதிபதி. 7ஆம் அதிபதி வந்து 3ல உச்சம் பெறார். அப்ப குருவுடன் சேர்ந்து 2ஆம் அதிபதி கூட சேர்ந்து உச்சம் பெறார் அப்படின்னா போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணால் வெளிநாடு போகலாம். நண்பர்கள் உதவி உண்டு. முயற்சி செய்த இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த முயற்சிக்கால பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா 8ஆம் இடத்து கேது. கேது பகவான் 8ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவே ஒரு நல்ல விஷயம்தான் உங்களுக்கு. 8ல் இருக்க கேதுவால் தேவையில்லாத வம்பு வழக்குகள், அவமானங்கள் எதுவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே தான், ரொம்ப சிறப்பாக உங்கள் வாழ்க்கை பயணம் போகும். ஏழரை சனி காலகட்டங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வாக்குவாதங்கள் தவிர்க்கணும், உழைப்பை அதிகப்படுத்தணும், முயற்சியை அதிகப்படுத்தணும், கூடுமான வரையும் சமசரமாக போகணும், அமைதியை அதிகம் விரும்பணும், கோபத்தை தணிக்கணும், வாக்குவாதமே இருக்கக்கூடாது. ஆமாம், குடும்ப உறுப்பினர்கள்ட்ட அளவோடு பேசணும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா இந்த கும்பராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். வருகிற சித்திரை 18 குரு பெயர்ச்சி ஏற்படுது. குரு பெயர்ச்சியால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ராசியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் இடத்தை பார்க்குறாங்க. உங்களோட ராசியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 8, 10, 12ஆம் இடங்களை குரு பார்வை விழுகிறதுனால 8ஆம் இடத்துல விழுகிற குரு பார்வை அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தரப்போகுது. முன்னோர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. வெளிநாடுலேருந்து சிறு நல்ல தகவல் வரப்போகுது. பயணத்தால் லாபம் வரப்போகுது. இரண்டாம் திருமணம் செய்கிறவங்க செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலையே தொழிலாக செய்யணும்னு விருப்பப்படுறவங்க இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கலாம். தொழில் தெரியாதவங்க தொழில் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, ஆரம்பிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வெளிநாடு யோகம் உண்டு, வெளியூர் பயணம் போகலாம். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் அது உங்களோட ராசிநாதனோட இரண்டாவது வீடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு. இதுவரை இருந்து வந்த அசதி, தொய்வு, இடம் புரியாத கவலை, உடம்புல ஏற்பட்ட பிரச்சனைகள், மனதில் ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் வந்து தானாகவே சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. ஆக மொத்தத்தில் கும்பராசினியர்களை பொறுத்தளவில் இந்த தமிழ் வருடப்பிறப்பு, குரோதி தமிழ் வருடப்பிறப்பு ரொம்ப சிறப்பாகவே அம்சமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த வருஷம் அமோகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் தான் ராஜாவாக வர்றாரு. ராஜாவுக்கு எல்லா பாக்கியங்களும் தானாக கிடைக்கும். அந்த வகையில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நினைத்ததெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பொன்பொருள், பொருளாதார சேர்க்கை, சுப நிகழ்வுகள் அனைத்தும் நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு, குழந்தைகளால் முன்னேற்றம் உண்டு. ஆதாயம் தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் பல வழிகளில் வந்து பணம் பாக்கெட்டை நிரப்பக்கூடிய ஒரு சூப்பரான புத்தாண்டா இருக்குது. சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, சதய நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நல்ல தகவல் வளரக்கூடிய அமைப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக வெளிநாட்டிலேருந்து நல்ல பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற பணத்தால் பார்த்தீங்கன்னா இடம், காலி இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆமாம், வீட்டில் தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தளவில் வீடு, வண்டி, வாகனங்களை சார்ந்த விஷயங்கள்ல கவனம் போகும். புதுசாக வீடு கட்டுற ஒரு அமைப்பு உண்டு. வீட்டுக்கு தேவையான பணங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏற்கனவே கட்டி நிலுவையில் இருக்க வீடுகள்லாம் அந்த காலகட்டத்தில் பூர்த்தி ஆயிரும். வண்டி வாங்கணும்னு திட்டமிட்டு இருந்தவங்க வண்டி வாங்குவீங்க. சரி செய்யப்படாத வண்டிகள்லாம் சரி செய்யப்படும். தந்தை தாய் உறவுகள் வந்து புதுப்பிக்கப்படும். தந்தை ஒரு இடத்துலையும் நீங்கள் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆமாம், அன்பு பரிமாற்றங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் கும்பராசி நேயர்களுக்கு பொறுத்த வகையில் திருநள்ளாறு சென்று வழிபட்டு வரணும். வழிபட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனதிற்கு ஒரு புது தெம்பு, புது எண்ணம், புது சிந்தனை, புது முயற்சியோட காலத்தை தொடங்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. தன்னம்பிக்கையோட வாழ்க்கையை சீரும் சிறப்பமாக நடத்த வேண்டிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பையே தந்திருக்குது. வாழ்த்துக்கள் கும்பராசினியர்களே.